அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் லைலத்துல் கதருடைய இரவுகளில், அதாவது ஒற்றைப்படையான நாட்களில் ஓதக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இருக்கிறதுலையே மிகச்சிறந்த ஒரு அமல் அப்படின்னா அது இஸ்திக்ஃபார் செய்கிறது தான். அதுலேயும் நான் தேர்ந்தெடுத்து உங்களுக்காக அதிக கனமான நன்மைகள் கொடுக்கக்கூடிய, கேட்ட நிமிஷத்தில் அல்லாஹாலா நம்முடைய ஆயிரம் தேவைகளுக்கு ஆமீன் சொல்லக்கூடிய அளவிற்கு நான் உங்களுக்காக ஒன்பது இஸ்திக்ஃபார்களை நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். அதுலேயும் அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். அரபி ஓத தெரியாதவங்க இன்ஷா அல்லாஹ் தமிழில் பார்த்து ஓதுங்க. ஏன்னா இஸ்திக்ஃபார் என்பது சாதாரணமான ஒரு வார்த்தை கிடையாது. நம்முடைய வாழ்வை விதியை மாற்றி அமைக்கக்கூடியது. ஏன்னா இஸ்திக்ஃபார் சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் அப்படியே மயங்குறான். நம்ம கேட்குற துவாவையெல்லாம் நமக்கு கபூலாக்குறான். ஏன்னா அல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அமல் அப்படிங்கிறது இஸ்திக்ஃபார் தான். இதற்கு ஏராளமான ஹதீஸ்கள் காணப்படுது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, எவருடைய பட்டோலையில் அதிகமாக இஸ்திக்ஃபார் இடம் பெற்றுள்ளதோ அவருக்கு நற்செய்தி உண்டாவதாக அப்படின்னு. யார் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு நற்செய்தி காத்துட்ருக்கு. அது இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி. ஒரு முறை ரசூல்லா ஒரு சபையில் இருக்காங்க. அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அங்கே ஒரு மனிதர் வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லா, எனக்கு வறுமையாக இருக்குது, கடன் பிரச்சனையாக இருக்குது, பணத்துக்கு பஞ்சமாக இருக்குது, நான் என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது இஸ்திக்ஃபார் ஓதுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இரண்டாவது ஒருத்தர் வர்றாங்க, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது இஸ்திக்ஃபார் ஓதுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. மூன்றாவது ஒருத்தங்க வந்து என்னுடைய பயிரெல்லாம் வீணாக போச்சு, குடும்பத்தில் கவலையும் கண்ணீருமா இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது இஸ்திக்ஃபார் ஓதுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இதை பார்த்த மற்றொரு தோழர் கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் எல்லாத்துக்குமே இஸ்திக்ஃபாரை சொல்லி அனுப்புகிறீங்களே, அப்படி என்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது ரசூல்லா சொல்கிறாங்க, உங்கள் இரட்சகனிடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள், அவன் நிச்சயமாக பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இன்னும் சொன்னாங்களாம், எல்லா தேவைகளுக்குமே இஸ்திக்ஃபார் போதுமானது. ஏன்னா இஸ்திக்ஃபாரை சொன்னோம் அப்படின்னா தடுத்து வச்சிருக்கக்கூடிய மழையை கூட அல்லாஹ் இறக்குறான் அப்படின்னு ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனத்தை ஓதி காமிச்சாங்களாமா. அந்த அளவு இஸ்திக்ஃபாருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அதையும் நம்ம இந்த லைலத்துல் கதருடைய இரவுகளில் நம்ம ஓதுறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா லைலத்துல் கதருடைய இரவில் நபியவங்க அதிகமாக செய்ய சொல்லிய விஷயம், செய்ய சொல்லிய அமல் என்ன அப்படின்னா அது இஸ்திக்ஃபார் தான். அதனால தான் நபியவங்க லைலத்துல் கதருடைய இரவில் ஓதக்கூடிய ஒரு துவாவை நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதுவுமே இஸ்திக்ஃபாரை சார்ந்த ஒரு துவாவாக தான் இருக்கும். இன்னும் இஸ்திக்ஃபாரை நம்ம ஒரு முறை சொன்னோம் அப்படின்னாலே அல்லாஹ் ஏராளமான ரஹ்மத்தை நம் மீது கொட்டுறான். ஏன்னா அல்லாஹுக்கு பிடிச்ச ஒரு அமல் இந்த இஸ்திக்ஃபார். எந்த அளவு இஸ்திக்ஃபார் அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவு அல்லாஹ்விடத்தில் நம்ம நெருங்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். எப்போ இந்த வார்த்தையை நம்ம சொல்லிடுறோமோ தடுத்து வச்சிருக்கக்கூடிய துவாவையெல்லாம் அல்லாஹ் கபூலாக்க தொடங்கிடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து ஒவ்வொரு ஒற்றைப்படையான லைலத்துல் கதருடைய இரவுலையும் மறக்காமல் இந்த இஸ்திக்ஃபாரை ஒரு முறை பார்த்து ஓதிடுங்க. அதுவும் இது சிறந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகமான கனமுள்ள இஸ்திக்ஃபார். உங்களுக்காக அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம வ அத்தூபு இலைஹி அததமா ஹலக. அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம வ அத்தூபு இலைஹி மில்அ மா ஹலக. அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம அதத மா ஃபிஸ் சமாவாதி வல் அர்ல். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம மில்அ மா ஃபிஸ் சமாவாதி வல் அர்ல். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம வ அத்தூபு இலைஹி அததமா அஹ்ஸா கிதாபஹு. அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம வ அத்தூபு இலைஹி மில்அ மா அஹ்ஸா கிதாபஹு. அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம வ அத்தூபு இலைஹி அதத குல்லி ஷைஇன். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம வ அத்தூபு இலைஹி மில்அ குல்லி ஷைஇன். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம வ அத்தூபு இலைஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வஸுனுஹு அர்ஷுஹு வ மிதாது கலிமாத்திஹி. அவன் படைத்தவற்றின் எண்ணிக்கையின் அளவிற்கு மகத்தான அல்லாஹ்விடமே மன்னிப்பை கேட்கிறேன். அவன் படைத்த எண்ணிக்கையின் அளவை நிரப்பும் அளவிற்கு மகத்துவமான அல்லாஹ்விடமே மன்னிப்பு கேட்கிறேன். வானம் பூமியில் உள்ள எண்ணிக்கையின் அளவிற்கு மகத்துவமான அல்லாஹ்விடமே மன்னிப்பை கேட்கிறேன். வானம் பூமியின் எண்ணிக்கையை நிரப்பும் அளவிற்கு மகத்துவமான அல்லாஹ்விடமே மன்னிப்பை கேட்கிறேன். அவனுடைய வேதத்தில் பதிவு செய்த எண்ணிக்கையின் அளவிற்கு மகத்துவமான அல்லாஹ்விடமே மன்னிப்பை கேட்கிறேன். அவனுடைய வேதத்தில் பதிவு செய்த எண்ணிக்கையின் அளவை நிரப்பும் அளவிற்கு மகத்துவமான அல்லாஹ்விடமே மன்னிப்பை கேட்கிறேன். அனைத்து பொருட்களின் எண்ணிக்கையின் அளவிற்கு மகத்துவமான அல்லாஹ்விடமே மன்னிப்பை கேட்கிறேன். அனைத்து பொருட்களின் எண்ணிக்கையின் அளவை நிரப்பும் அளவிற்கு மகத்துவமான அல்லாஹ்விடமே மன்னிப்பை கேட்கிறேன். அவனுடைய வானம் பூமி, அவனது மகிழ்ச்சி, அவனுடைய சிம்மாசனம், அர்ஷின் எடையளவு மகத்தான அல்லாஹ்விடமே மன்னிப்பை கேட்கிறேன். அவ்வளோதான் சிறந்த வார்த்தைகளை கொண்ட ஒன்பது இஸ்திக்பார்கள். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட் கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எப்படியாவது அதை பார்த்து இந்த லைலத்துல் கதருடைய இரவுகளில் நீங்கள் ஒரு முறையாவது ஓதிடுங்க. ஏன்னா இஸ்திக்ஃபார் என்பது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. இந்த வருடம் எப்படியாவது ஒவ்வொரு ஒற்றைப்படை நாள்லையும் நீங்கள் இதை ஓதி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு நீங்கள் ஆயிரம் தேவைகளை கேட்டிங்க அப்படின்னா லட்சம் தேவைகளை அல்லாஹ் கபூலாக்குவான். நீங்கள் ஆயிரம் ரூபாயை கேட்டிங்க அப்படின்னா லட்ச ரூபாயை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். அந்த அளவு ஒன்றை கேட்டால் பல மடங்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய இரவில் இதை ஓதுங்க. இது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இப்போது நபிமார்களை எல்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்க பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு துவாவை தான் ஓதுவாங்க. அல்லாஹ் உடனே அவங்களுடைய துவாவை கபூலாக்கி தருவான். இது போல தான் நமது வாழ்விலும் நம்முடைய பாவங்கள் தான் துவா கபூலாகாத காரணம். அதற்கு நம்ம மன்னிப்பு கேட்டுட்டாலே போதுமானது. அதுலேயும் இந்த சிறந்த ஒன்பது இஸ்திக்ஃபாரில் நீங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது ஓதிடுங்க இன்ஷா அல்லாஹ். இதனுடைய ரஹ்மத் பரக்கத் கொண்டு அல்லாஹ் நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து நம்முடைய வாழ்நாள் கோரிக்கைகள் அனைத்தையுமே நமக்கு கபூலாக்கி இரு உலகிலும் சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்போடு செல்வாக்கோடு உயர்ந்த கண்ணியமான வாழ்க்கையை தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.